காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகாபெரியவரோடு தொடர்புடைய அவருடைய சீடர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் என்பவருடைய வாழ்க்கையில் பெரியவரோடு நேரிட்ட அனுபவங்களை நான் கடந்த சில நாட்களாக பகிர்ந்து கொண்டு வருகிறேன். பல நூல்களிலே இருந்தும் பலர் சொல்ல கேட்டும் தான் இந்த அனுபவங்களை நான் இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு கூட அதுபோல ஒரு சம்பவம். இன்றைக்கு நான் சொல்ல இருக்கிற இந்த சம்பவத்தை கல்கி இதழ் ஒரு இலவச இணைப்பிலே வெளியிட்டிருக்கிறது. அந்த இலவச இணைப்பை காணும் பொழுது எனக்கு நான் இன்றைக்கு சொல்ல இருக்கிற அந்த சம்பவம் எனக்கு தெரிய வந்தது. அந்த சம்பவமும் கூட பட்டு சாஸ்திரிகள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவம் தான். இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது எனக்கு மனது நெகிழ்ந்து போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காவது வருடம், இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மிகச்சரியாக முப்பது வருடங்களுக்கு முன்பு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பெரியவர் தன்னுடைய நூறாவது வயதில் தன்னுடைய பூத உடலை விட்டு விதேக உடம்புக்கு சென்ற நாள். நமக்கெல்லாம் உயிர் பிரிந்தது அப்படின்னு சொன்னா செத்துட்டோம், சாவு அப்படின்னு நம்ம நம்மளை பத்தி சொல்லிப்போம். ஆனால் மகான்கள், முனிகள், மடாதிபதிகள் உயிர் பிரிவு இருக்கிறதே, அதை அப்படி சொல்லக்கூடாது. அவர்கள் முக்திக்கு உரியவர்கள், முக்தி அடைந்தார்கள், மோட்சகதி அடைந்தார்கள், இறைநிலை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜனவரி எட்டு தன்னுடைய நூறாவது வயதிலே, அதாவது தொண்ணூத்தி ஒன்பது வருடங்கள் எட்டு மாதங்கள் வாழ்ந்த நிலையில் தான் எந்த நட்சத்திரத்தில் அவதரித்தாரோ அந்த நட்சத்திரத்தில், தான் எந்த திதியில் பிறந்தாரோ அந்த திதியில் ஜனவரி எட்டு அன்று மகா பெரியவர் பூத உடலை துறந்து விதேக நிலையை அடைந்தார், முக்தி அடைந்தார், இறை நிலை அடைந்தார். இதை சொல்லும் பொழுது என் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஜனவரி எட்டு ஒரு அனுஷம், அதற்கு முன்பு டிசம்பர் மாதத்தில் ஒரு அனுஷம்.
டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று டிசம்பர் பதினோராம் தேதி என்று நினைக்கிறேன். சற்று இதுல தவறு கூட இருக்கலாம். அன்றைக்கு அனுஷ நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்று தான் வாழ்க்கையில் நான் நினைவு தெரிந்து மகா பெரியவரை தரிசனம் செய்தேன். டைஃபாய்டு நோய் வசப்பட்ட நிலையிலே விடுமுறை விடுப்பிலே இருக்கின்ற எனக்கு மனசுக்குள்ளே ஒரு துடிப்பு, பெரியவரை போய் தரிசனம் செய்யணும் அப்படின்னு. அப்பொழுது சைக்ளோன் புயல் உருவாகி தமிழ்நாடெங்கும் மழை பெய்து கொண்டிருந்தது. மார்கழி மாதம், சற்று விசித்திரமான காலகட்டம். எனக்கும் உடல்நிலை சரியில்லை, வெளியிலேயும் மழை. இப்படி ஒரு காலகட்டத்தில் எனக்கு பெரியவரை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம். என்னுடைய குடும்பத்தில் என் மனைவி கிட்டையும் அம்மா கிட்டையும் சொன்ன பொழுது அவர்கள் வந்து என்ன விளையாடுறியா, ஒழுங்கா போய் படு என்று என்னை எச்சரித்தார்கள். ஆனால் என்னால் சும்மா இருக்க முடியல. இல்லை, என்ன ஆனாலும் சரி, என்னமோ தெரியல, என் உள்ளுணர்வு பெரியவரை தரிசனம் பண்ணால் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு எனக்கு சொல்லுகிறது. எனக்கு ஒன்றும் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால் நடமாட முடியும், அதான் காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்றேன் இல்லையா, கண்ட்ரோலில் தானே இருக்குது. ரெண்டாவது, ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், அதனால் பெரியவர் பார்த்துப்பார் என்று பலவிதமாக பேசி நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டேன். என்னை தனியாக அனுப்ப மனம் இல்லாமல் அவர்களும் என்னோடு வந்தார்கள். கூடவே என் வீட்டிற்கு அன்றைக்கு வந்த என்னுடைய நண்பரும் அவர் மனைவியும் சேர்ந்து கொண்டார்கள். அப்புறம் என்னுடைய மூத்த மகள். ஆக நாங்கள் மொத்தம் ஆறு பேர் காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த தேதியில் அன்று காலை அதிகாலை அஞ்சரை மணியிலிருந்து ஆறு மணி வரை பெரியவர் தனியாக மடத்திலே ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தார். மடம் வெறிச்சோடி இருந்தது. நான் காத்தால நாலு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டேன். போயிட்டு குளிச்சுட்டு மடத்துக்குள்ளே அப்படி சுற்றி வரும்பொழுது பெரியவர் அமர்ந்திருக்கிற நிலையை பார்த்து அவர் முன்னிலையில் அப்படியே ஒரு அரை மணி நேரம் நான் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு நேரிட்ட இந்த அனுபவத்தை நான் பிரத்யேகமாக பல கூட்டங்களிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது எனக்கு தெரியாது, இதுதான் என்னுடைய கடைசி தரிசனம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு அடுத்த அனுஷம் தான் நான் இப்பொழுது குறிப்பிடுகிற இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜனவரி எட்டு அன்று வீட்டில் மதிய உணவின் பொழுது டிவி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நான்கு மணி அளவில் ஸ்க்ரோலிங்கில் செய்தி ஓடுகிறது, காஞ்சி மகா பெரியவர் மகா சமாதி அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கி வாரி போட்டது. போன அனுஷத்தின் பொழுதுதானே தரிசித்தோம், அதற்குள் போய்விட்டாரே என்று. நல்ல வேளை அன்றைக்காவது கண்குளிர பார்க்க முடிந்ததே, அவர் பக்கத்துல நின்று அவர் விடுற மூச்சு காற்றை வாங்க முடிந்ததே அப்படின்லாம் நான் நினைத்து கொண்டேன்.
அப்படி ஒரு ஜனவரி எட்டாம் தேதி நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை தான் நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்று இந்த முக்திக்கு முன்பு, அதாவது பெரியவர் முக்தி அடைந்த நேரம் மதியம் இரண்டு ஐம்பத்தி மூன்று. அதற்கு முன்பு அவர் இறுதியாக சந்தித்தது பட்டு சாஸ்திரிகளைத்தான். பட்டு சாஸ்திரிகள் அன்றைக்கு வந்திருக்கிறார் மடத்திற்கு. யாரையும் சந்தித்து பேசக்கூடிய ஒரு உடல் நிலையிலே அவர் இல்லை. நூறு வயசு உடம்பு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாகவே பெரிய அளவில் நடமாட்டங்களை அவர் குறைத்து கொண்டு விட்டார். தொண்ணூத்தி எட்டு வயசு வரலும் தான் அவரால் ஓடியாடி காரியங்கள் செய்ய முடிந்தது. அதற்கு பிறகு அமர்ந்த நிலையிலே தியானம், ஜபம், மடத்துக்குள்ளேயே நடமாட்டம், அப்படிதான் அவரால் இருக்க முடிந்தது. பெரிதாக சந்திப்பு இல்லை. காது கேட்கறதும் கொஞ்சம் மந்தமாகிவிட்டது. கத்தி தான் பேசணும். அதனால அவரை யாரும் பெருசாக தொந்தரவும் செய்யறதில்லை. இருந்தாலும் சிலர் ரொம்ப உரிமையோடு கிட்ட வந்து பேசி பிரசாதம் கொடுத்து அப்படிங்கிறதெல்லாம் நடந்தது. இன்றைக்குத்தான் சிதம்பரத்திலே இருந்து குஞ்சிதபாதம் என்று சொல்லப்படுகிற நடராஜ பெருமானுடைய திருவடி, அந்த திருவடியை அலங்கரிக்கின்ற குஞ்சித பாதம், அதை தீட்சிதர்கள் எடுத்து வந்து பெரியவரிடம் தர அதை அவர் தன் சிரசில் வைத்துக் கொண்டார். அதாவது இறைவனுடைய திருவடிகள் என் சிரசின் மேல் அப்படின்னு அதற்கு பொருள். அதற்கு ரொம்ப அவர் ஆசைப்பட்டார். குஞ்சித பாதம் தன் திருவடி மேல் படுவது அப்படிங்கிறதுக்கு நாம் ரொம்ப கொடுத்து வைத்திருக்கணும். அதெல்லாம் இந்த எட்டாம் தேதி தான் நிகழ்ந்தது. அன்றைக்கு பட்டு சாஸ்திரிகளை சந்தித்து விட்டு வரும்பொழுது பட்டு சாஸ்திரிகள் கிட்ட பெரியவர் சொன்னது, ரொம்ப பேசாதவர் இறுதியாக பேசினது என்ன அப்படின்னா, எல்லோரும் சேமமாக இருங்கோ அப்படிங்கிறது தான். அதாவது இறுதியாக இந்த சமூகத்திற்கென பல மணி நேரங்கள், பல ஆயிரம் மணி நேரங்கள் உபன்யாசம் செய்த ஒரு புனித ஆத்மா தன்னுடைய இறுதி சொற்களாக சொன்னது எது அப்படின்னு சொன்னா, எல்லோரும், எல்லோரும்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் உயிர்கள் சகலத்திற்கும் என்று அர்த்தம். க்ஷேமமாக என்று சொன்னால் நலங்களோடு இருங்கள், அதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் செய்தார். அதை இரண்டு முறை சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அழுத்தி சொல்லுகிறார். அதற்கு பிறகு சாஸ்திரிகள் அப்படி வெளியில வந்துட்ட நிலையில அவருடைய பிராணன் அடங்கி விட்டது. அப்பொழுது மணி ரெண்டு ஐம்பத்தி மூன்று. அவர் அமர்ந்திருந்த இடத்திற்கு பக்கத்துல ஒரு கடிகாரம், அந்த கடிகாரம் கூட அப்படியே அதோடு நின்று விட்டது. இன்றைக்கும் காஞ்சி மடத்துக்கு போனா அந்த கடிகாரம், பெரியவர் அன்றைக்கு அமர்ந்திருந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பிளாஸ்டர் பாரிஸ் விக்கிரகம், அன்றைக்கு அவர் பயன்படுத்தின சில பொருட்கள், இவைகளை எல்லாம் காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாம் பார்க்கலாம். நமக்குள்ளே அந்த ஜனவரி எட்டு ஒரு முறை ஞாபகத்திற்கு வந்துவிட்டு போகும். அந்த வகையில் பட்டு சாஸ்திரிகள் அவர்கள் பெரியவரிடம் சேமமாக இருங்கோ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தை பெற்ற ஒருவராகவும் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறார். பட்டு சாஸ்திரிகளை பற்றி சொல்லும் பொழுது பாருங்க, எத்தனை வரிசையாக எவ்வளவு அழகழகான சம்பவங்கள். அதே போல பெரியவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த தொண்டர்களில் ஒருவர் வேதபுரி. எல்லோரும் ரொம்ப அன்பாக வேதபுரி மாமா என்று அழைப்பார்கள். இந்த வேதபுரி கடந்த ஆண்டு சமீபத்தில் தான் முக்தி அடைந்தார். சந்நியாசம் பெற்று அதற்கு பிறகு முக்தி அடைந்தார். ஆறு வயதிலேயே இவர் வந்து பெரியவரோட வந்து சேர்ந்துட்டார். அப்படின்னா இவர்தான் மிக அதிக காலம் பெரியவரோடு இருந்தவர். ஆறு வயசுல இருந்து பெரியவர் முக்தி அடைகின்ற வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகள் பெரியவரோடு இருந்திருக்கார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கணும், எவ்வளவு காட்சிகளை வேதபுரி பார்த்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அவருடைய வாழ்க்கையில இருந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்றிரண்டு சம்பவங்களை நான் சொல்ல இருக்கிறேன். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.